ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்ம காலையில எழுந்ததுமே நம்ம உடம்புக்கு முழு சக்தியும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய ஒரு சூப்பர் ட்ரிங்கை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பேச போறோம். பலரும் காலை எழுந்ததுமே தேநீர், காஃபி மாதிரி குடிப்பாங்க. ஆனா இன்னில இருந்து நான் சொல்ல போறதை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பல மடங்கு சக்தியும் உடம்புக்கு நல்லதும் கிடைக்கும். வெந்நீர், எலுமிச்சை தேநீர். காலை எழுந்ததுமே வெறும் வயிற்றுல ஒரு கிளாஸ் வெந்நீர்ல அரை எலுமிச்சை சாறு, ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்து குடிச்சிங்கன்னா உடம்பு முழுக்க டீடாக்ஸ் ஆகுதுங்க. இது நம்ம லிவர் நன்றா வேலை செய்ய வைக்குது. மாசுக்களை வெளியே தள்ளும், மெதுவா மெட்டபாலிசத்தை ஸ்பீடாக்கும். நம்ம உடம்பு ராத்திரி முழுக்க ரெஸ்ட் எடுக்குதுங்க. சோ காலை எழுந்ததுமே அவ்வளோ நேரத்துக்கு பிறகு உடம்பு மீண்டும் ஆற்றல் தேவைப்படும் இல்லையா? அதுக்காக இந்த எலுமிச்சையும் தேன் கலவையும் கலந்து குடிச்சிங்கன்னா இது இயற்கையா ஒரு ஜட்ஜன் ஹார்ட் பீட் மாதிரி இருக்குங்க. இது இயற்கையா உடம்புக்கு சக்தியை தருது. இது எல்லாமே நம்மள நார்மலா புத்துணர்ச்சி ஊட்டுற ஒரு ட்ரிங்கா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரியான இயற்கை ஆரோக்கிய டிப்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.